السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமும் கண்ணியமும் மிக்க நாகூரை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஷாஹுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய புனிதமிக்க உருசனுடைய நாளை நிறைவு செய்து உலகத்தின் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் திரண்டு வந்து அவர்களுடைய அந்த உருசை சிறப்பு செய்துவிட்டு திரும்பியிருக்கக்கூடிய நேரத்தில் ஷாஹுல் ஹமீது நாயகத்தினுடைய சிறப்புகளை, அவர்களுடைய மகத்துவத்தை குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, தென்கிழக்கு ஆசியாவினுடைய மாண்புமிகு மாபெரும் ஆன்மீக பீடமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கக்கூடிய நாகூர் ஷெரீஃப், அங்கு அடக்கம் செய்திருக்கக்கூடிய, அடக்கம் பெற்றிருக்கக்கூடிய அடக்கத்தின் திருவுருவம் குத்துபுல் அக்தாப் ஃபர்துல் அஹ்பாப் சையீது சாதாத் ஹலரத்து ஷேக் அப்துல் காதிர் ஷாஹுல் ஹமீத் பாதுஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேச செல்வர். யூபி மாநிலத்தில் மாணிக்கப்பூர் என்ற ஊரில் இந்தியாவின் வடக்கு பகுதியில் ஷாஹுல் ஹமீது பாதுஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறக்கிறார்கள். ஹிஜ்ரி 910ஆம் ஆண்டில் பிறந்தவர்கள். ஏறத்தாழ 68 ஆண்டுகள் உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கு சென்று ஆன்மீக செங்கோல் ஆற்றியவர்கள். ஹிஜ்ரி 978இல் அவர்கள் வஃபாத்தாகிவிடுகிறார்கள்.
அவர்களுடைய தந்தை சையீதுனா ஹசன் குத்தூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சையீதுனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளையாக இருக்கக்கூடிய சையீதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வம்சத்தில் அவர்களுடைய தந்தை வருகிறார்கள். அவர்களுடைய தாய் சையீதா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, இவர்கள் சையீதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரம்பரையில் வருகிறார்கள். சிறு வயதிலேயே தந்தையிடம் பல்வேறு உயர்ந்த கல்விகளை கற்று மாபெரும் ஒரு ஆலிமாக திகழ்ந்தவர்கள். சுமார் 18 வயது வரையிலும் ஊரிலேயே இருந்து தந்தையிடத்தில் உயர்ந்த கல்விகளை கற்றதற்கு பிறகு ஆன்மீக கல்வியை கற்பதற்காக வேண்டி குவாலியர் என்ற ஊருக்கு நான் செல்கிறேன் என்று தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் அனுமதி வாங்கி கொண்டு குவாலியர் அப்படிங்கிற ஊருக்கு போறாங்க ஷாஹுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அருமையானவர்களே, இறைநேச செல்வர்கள் தன்னுடைய இறை பாதையை, இறை பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பெருமக்கள் எவ்வளவு முயற்சி செய்திருக்கிறார்கள், அதில் எவ்வளவு மெனக்கெட்டு இருக்கிறார்கள் என்பதை இது போன்ற வலிமார்களுடைய வரலாறுகளை பார்க்கும்போது நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். எந்த வலிமார்களுடைய வரலாறை நாம் எடுத்து பார்த்தாலும் இறை பொருத்தத்திற்காக வேண்டி அந்த இறை பொருத்தம் எதில் கிடைக்கும் என்பதை தேடி பல்வேறு விஷயங்களை இழந்து அவர்கள் மெனக்கெட்டு இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ ஷாஹுல் ஹமீத் நாயகம் நாகூரில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சீதேவி குவாலியர் என்ற அந்த ஊருக்கு ஆன்மீக பாடம் கல்வியை கற்பதற்காக வேண்டி செல்கிறார்கள். அந்த ஊரில் ஒரு பாலடைந்த ஒரு பள்ளிவாசலில் 7 வருடங்கள் கடும் தவம் இருக்கிறார்கள். யா அல்லாஹ், எனக்கு ஆன்மீக பாடத்தை கற்றுத்தரக்கூடிய ஒரு குருநாதரை எனக்கு காட்டிக் கொடு, அது வரையிலும் நான் நீ எப்பொழுது காட்டுகிறாயோ அது வரையிலும், அது அப்போது வரையிலும் நான் இந்த கட்டிடத்திலேயே, இந்த பாலடைந்த கட்டிடத்திலேயே நான் தவம் இருப்பேன் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டு அந்த பள்ளிவாசலேயே இருக்கிறார்கள் 7 வருடங்களாக. அதற்கு பிறகு அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு ஆன்மீக குருநாதரை அவர்களுக்கு காட்டி கொடுக்கிறார். நம்முடைய ஈமானுடைய நிலையையும் அவர்களுடைய ஈமானையும் சற்று நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு விஷயத்தை ஒரு தடவை கேட்போம் ரப்பிடத்துல, ரெண்டாவது தடவை கேட்கும்போது, மூணாவது தடவை கேட்கும் போதே நம்ம சடைஞ்சிருவோம். ஆனால் 7 வருடங்களாக என்னுடைய குருநாதரை எனக்கு காட்டி கொடு என்று அழுத்தமாக துஆ செய்து கொண்டு இருந்தார்கள். அல்லாஹுவின் புறத்திலிருந்து அவர்களுக்குண்டான ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹு கொடுத்தான் என்பது வரலாறு. ஷாஹுல் ஹமீது அப்படிங்கிறது அவங்களுடைய பெயர் இல்லை. அவங்களுடைய பெயர் Syed Abdul khadar அப்படிங்கிறது அவங்களுடைய பெயர். அவங்களுடைய பெற்றோர்கள் வைத்த பெயர் அதுதான். அப்போ அந்த குவாலியர் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த பாலடைந்த அந்த பள்ளிவாசலில் அல்லாஹுவின் சன்னிதானத்தில் மண்டியிட்டு சுஜூது செய்து துஆவிலே இருக்கிறார்கள். ஒரு சமயத்தில் அவர்களுக்கு அல்லாஹுவின் புறத்தில் இருந்து ஒரு அசரீரி, ஒரு சப்தம் கேட்கிறது. இர்ஃப ரஅஸக யா ஷாஹுல் ஹமீத், உங்களுடைய தலையை உயர்த்துங்கள் யா ஷாஹுல் ஹமீத் அப்படின்னு அந்த பெயரை அல்லாஹு தாலா அவர்களுக்கு பட்ட பெயராக அவர்களுக்கு அல்லாஹு சூட்டிய பெயர் ஷாஹுல் ஹமீதுங்கிறது. ஷாஹுல் ஹமீதுனா என்ன? புகழப்பட்ட அரசர் என்ற பட்டத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அவர்களுக்கு ஒரு செய்கை செய்யப்படுகிறது. இந்த குவாலியர் என்ற இந்த ஊரிலேயே உங்களுக்கான ஆன்மீக குருநாதர் இருக்கிறார்கள், அவர்களை சென்று நீங்கள் ஆன்மீக பாடத்தை அடைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு அசரீரி கேட்கப்பட்டு அவர்கள்தான் முஹம்மது இப்னு ஹத்தீருத்தீன் என்ற அந்த அவங்களுடைய ஷேக். அவங்கள பார்க்கறதுக்காக வேண்டி போறாங்க. அவங்கள அல்லாஹ் அறிமுகப்படுத்தினான். இந்த முஹம்மது இப்னு ஹத்தீருத்தீன் அப்படிங்கிற அந்த ஷேக் அவங்களுக்கு அவங்களுடைய மக்களுக்கு மத்தியில் அவங்களுடைய பெயர் கௌசே குவாலியரி அப்படின்னு அவங்களுக்கு பெயர் மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமாக இருந்துச்சு. இந்த பெயர் அவங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு வரலாறுல ஒரு செய்தி சொல்றாங்க. அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த முஹம்மது இப்னு ஹத்தீருத்தீன் அப்படிங்கிறவங்க காட்டில் சென்று கடும் தவங்கள் செய்து அல்லாஹுவின் புறத்தில் இருந்து அல்லாஹு அவர்களை அழைத்ததுதான் யா கவுஸ் அப்படிங்கிற அந்த பெயர். மக்களுக்கு மத்தியில அதுவே பிரபல்யமாக ஆகி கௌசே குவாலியரி அப்படின்னே அவங்களுக்கு பேர் மக்களுக்கு மத்தியில பிரபல்யமாயிருச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இப்போ ஷாகுல் ஹமீது நாயகம் தன்னுடைய குருவை சந்திப்பதற்காக வேண்டி, தன்னுடைய ஆன்மீக உஸ்தாதை சந்திப்பதற்காக வேண்டி போகிறாங்க. போகும்போது அங்கே முஹம்மது இப்னு ஹத்தீருத்தீன் அப்படிங்கிறவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போது அந்த மாணவர்களிடத்திலே அவங்க ஒரு செய்தி சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த பரம்பரையிலிருந்து Syed Abdul khadar அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் என்னிடத்திலே பையத்து பெறுவதற்காக வேண்டி என்னை நோக்கி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் என்னை வந்து சந்திப்பதற்காக வேண்டி அதுவரையிலும் நான் நம்முடைய இந்த இல்லத்திலேயே இருப்பதை விட அவர்களை சென்று நாம் வரவேற்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மாணவர்களெல்லாம் அழைத்து கொண்டு முஹம்மது இப்னு ஹத்தீருத்தீன் அப்படிங்கிற அவங்களுடைய அந்த ஷேக் கௌசே குவாலியரி அப்படிங்கிற அந்த ஷேக் வந்து புறப்பட்டு வெளியில வர்றாங்க. இடையில்தான் ஷாகுல் ஹமீது நாயகத்தை அவர்கள் சந்திக்கிறார்கள். சந்தித்து அவர்களிடத்திலே முசாஃபா செய்து அவர்களுடைய துஆவை பெற்றதற்கு பிறகு அந்த ஷேகு ஹத்தீருத்தீன் அப்படிங்கிற தன்னுடைய ஷேகிடத்துல நீண்ட நாட்களாக, நீண்ட ஆண்டுகளாக அவர்களிடத்திலே ஆன்மீக பாடங்கள் கற்று அவர்களுக்கு பணிவிடைகள், ஹித்மத்துகள் செய்து ரொம்ப நாள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. ரொம்ப ஆண்டுகள் தங்கியிருக்கிறாங்கன்னே வருது. அதற்கு பிறகு அந்த ஷேக் நாயகம் என்ன செஞ்சாங்க, ஒரு 404 சீடர்கள், அவர்களிடத்திலே மாணவர்களாக இருந்த 404 சீடர்களை ஷாகுல் ஹமீது நாயகத்திடம் கொடுத்து இவர்களை அழைத்து கொண்டு உலகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று இஸ்லாமிய சுடரை நீங்கள் ஏற்றி வாருங்கள் என்று அந்த ஷேக் நாயகம் ஷாகுல் ஹமீது நாயகத்தை அனுப்பி வைக்கிறார்கள். இந்த வழியிலே பல்வேறு விதமான ஆச்சரியமூட்டும் பல்வேறு செய்திகளை எல்லாம் அவர்களுடைய வரலாறுகளிலே நம்மால் பார்க்க முடியும். இந்த 404 சீடர்களை அழைத்து கொண்டு இவர்கள் ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்கிறாங்க. இரவு நேரத்தில், ஒரு கடும் இருள் நேரத்தில் ஒரு காட்டின் வழியாக இவர்கள் சென்று கொண்டிருக்கிற சமயத்தில் சையதுனா முதல் நபியாக இருக்கக்கூடிய சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இவர்களுக்கு காட்சி தருகிறார்கள். காட்சி தந்து அவர்களிடத்திலே பேசிவிட்டு ஒரு கிஸ்தி அப்படிங்கிற ஒரு பாத்திரத்தை ஷாகுல் ஹமீது நாயகத்தினத்தில் கொடுக்குறாங்க. யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்குறாங்க. அந்த பாத்திரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இந்த 404 சீடர்களுக்கும் ஷாகுல் ஹமீது நாயகம் வந்து அந்த பாத்திரத்துல கை விட்டு எடுப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உணவு வரும்.
இந்த 404 பேர்களுக்கும் இந்த அவங்க கொடுத்த அந்த கிஸ்தியில் இருந்து அந்த உணவு பண்டங்களை எடுத்து எல்லோருக்கும் கொடுப்பார்கள். அதுதான் அவர்களுடைய நீண்ட நாளுடைய உணவுகளாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய பாக்கியங்களை எல்லாம் இந்த வலிமார்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்து மக்கள் இதை பார்த்தாவது விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இது போன்ற கராமத்துகளை வலிமார்களுக்கு அல்லாஹ் வெளிப்படுத்தி தந்திருக்கிறான். அருமையானவர்களே, வலிமார்களில் 4 விதமான நிலையை சொல்லித் தருவார்கள். ஒரு சில வலிமார்கள் அவர்கள் அல்லாஹ்வினுடைய வலி என்று அவர்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஒரு சிலர்களுக்கு அவர்களுக்கும் தெரியாது, மக்களுக்கும் தெரியாது. இது ஒரு விதம். இன்னொரு விதம், அவர்களுக்கு தான் ஒரு இறைநேசர் என்று தெரியும், ஆனால் மக்களுக்கு தெரியாது. நான்காவது விதம் என்பது இறைநேசர்களில் ஒரு விதம் இருக்கிறார்கள். மக்களெல்லாம் அவர்கள் மிகப்பெரிய இறைநேசர் என்று அவர்களை பார்ப்பார்கள், ஆனால் தனக்கு தன்னை ஒரு சாதாரணமான ஒரு மனிதராக நினைப்பாங்க. வலிமார்கள்ல 4 விதத்தில் அல்லாஹு தாலா உலகத்திலே அவதரிக்க செய்திருக்கிறான் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நாகூரில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய சையதுனா ஷாஹுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு இடங்களுக்கு சென்று இஸ்லாமிய பணிகளை செய்து வருகிறார்கள். அவர்களுடைய வரலாறுகளிலே ஒரு சில செய்திகள் வருகிறது. இவர்கள் இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி பாகிஸ்தானுக்கு போறாங்க. பாகிஸ்தான்ல லாகூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போறாங்க. லாகூருக்கு போய் அங்க வந்து முஃப்தி நூருத்தீன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர், மிகப்பெரிய ஒரு நீதிபதி, ஜட்ஜாக இருந்தவர். அவங்க அந்த ஊர்ல இருக்கிறாங்க. ஆனா என்னன்னா, அவங்களுக்கு தூக்கி கொஞ்சுவதற்கும் ஆசைப்படக்கூடிய குழந்தை பாக்கியம் அந்த நூருத்தீன் அப்படிங்கிற அந்த பெரியாருக்கு இல்லை. அப்ப மிகப்பெரிய ஒரு இறைநேசர் நம்ம பாகிஸ்தானுக்கு, நம்ம நாகூர், நம்ம லாகூருக்கு வந்து லாகூருக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை கேள்விப்பட்டு இந்த நூருத்தீன் அப்படிங்கிறவங்க ஷாகுல் ஹமீது நாயகத்தை சந்தித்து, எனக்கு இது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கு, நீங்க துவா செஞ்சு எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு எனக்காண்டி துவா செய்யுங்களேன் அப்படின்னு ஷாகுல் ஹமீது நாயகத்திட்ட கேட்குறாங்க. பொதுவாக குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவர்கள் எந்த நிலையிலாவது எப்படியாவது குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த பல்வேறு விதமான மருத்துவங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நூருத்தீன் அப்படிங்கிறவங்க ஷாகுல் ஹமீது நாயகத்தை சந்திச்சு இப்படி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எனக்கு ஒரு வெற்றிலையை நீங்கள் வாங்கி வாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வெற்றிலையில அவங்க நல்ல மெண்டு இதை உங்களுடைய மனைவியிடத்தில் நீங்கள் கொடுத்து விடுங்கள், அவர்களுக்கு உண்ண கொடுங்கள், அவர்கள் உண்டதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஒரு பிள்ளை, ஒரு ஆண் மகன் பிறப்பார், அவருக்கு நீங்கள் முஹம்மது யூசுப் என்று எனக்கு மூத்த சகோதரர் ஒருவர் இருந்தார், அவர் வஃபாத்தாகிவிட்டார், அவருடைய நினைவாக முஹம்மது யூசுப் அப்படிங்கிற அந்த பெயரை அந்த பிள்ளைக்கு நீங்க வைக்கணும். ஆனா அந்த பிள்ளை எனக்கு சொந்தம், அந்த பிள்ளை எனக்கு சொந்தம். அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு சில பிள்ளைகள் எல்லாம் பிறப்பார்கள், அதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த நூருத்தீன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பெரியாருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அவங்க தான் ஹதரத்து சுல்தானுல் மஷாயிக் சையீதுனா முஹம்மது யூசுப் ரலியல்லாஹு அன்ஹு. ஷாலும் நாயத்தினுடைய வளர்ப்பு பிள்ளையாக இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டார்கள். அதற்கு பிறகு அந்த நூருத்தீனுக்கு அவங்களுக்கு நிறைய பிள்ளைகள்லாம் பிறந்துச்சு அப்படிங்கிறது வரலாறு. ஷாலும் நாயகத்தினுடைய வரலாறுகளிலே இது போன்ற நிறைய ஆச்சரியமான செய்திகள் எல்லாம் அவர்களுடைய வரலாறுகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்வதற்காக வேண்டியே தன்னுடைய வாழ்நாளை முழுக்க ஷாலும் நாயகம் அர்ப்பணம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அருமையானவர்களே, இன்று வரையிலும் நமக்கு மிக லேசான முறையில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்மை வந்து அடைந்திருக்கிறது என்று சொன்னால் இது போன்ற இறை நேசர்கள் செய்த தியாகங்கள் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். எங்கோ பிறந்து இறைவனுடைய உத்தரவின் பெயரில் பல்வேறு இடங்களுக்கு இந்த இறைநேசர்கள் சென்று இஸ்லாத்தை எத்தி வைத்து நம்ம இந்தியாவுக்கும் கேரளா இவங்க போகாத இடம் இல்லை, அவ்வளவு இடங்களுக்கு, ஈராக்கு எல்லா இடங்களுக்கும் ஷாலம் நாயகம் போய் அந்த மக்களுக்கெல்லாம் இஸ்லாத்தை எடுத்து வைத்து இன்று மிகப்பெரிய இஸ்லாமிய நாடுகளாக இருக்கிறது என்று சொன்னால் இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு தியாகம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய இறை நேசர்கள் என்பது சாதாரணமானவர்கள் அல்ல. இறை பொருத்தத்திற்காக வேண்டி உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கு சென்று இஸ்லாத்தை எத்தி வைத்து அந்த எண்ணத்தில் கொஞ்சமும் மாறாமல் இஹ்லாசோடு செயல்பட்டவர்கள்.
அதாவது எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பொது சேவைகள் நிறைய செய்கிறவங்க முஸ்லீம்களில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பொது சேவை என்பது ஒரு கட்டத்தை தாண்டி போகிற போது அது ஒரு முகஸ்துதியாக மாறி நிற்கிறது. மக்களுக்கு மத்தியிலே தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதராக, தன்னை ஒரு கொடை வள்ளலாக, ஒரு சேவகராக மக்களுக்கு மத்தியிலே அடையாளப்படுத்த வேண்டும் என்று அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் தோன்றிவிடுகிறது. ஆனால் இது போன்ற இறை நேசர்கள் எவ்வளவு தியாகத்தோடு அவர்கள் செயல்பட்டிருந்தால் இன்று வரையிலும் கோடான கோடி மக்கள் அவர்களை குறித்து பேசக்கூடிய ஒரு நிலையில் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். உலகில் பல்வேறு மனிதர்கள் வாழ்கிறார்கள், செல்கிறார்கள். ஆனால் அவர்களை பற்றி மக்கள் நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. இது போன்ற சீதேவிகளை காலம் காலமாக மக்கள் நினைவு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த இஹ்லாஸான மன தூய்மையான எண்ணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இது போன்ற இறை நேசர்களை விளங்கி அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய உயர்ந்த உன்னதமான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அந்த ஷாஹுல் ஹமீது நாயகத்தினுடைய புகழை மென்மேலும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் உண்டாத உன்னதமான பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நமக்கும் நமது சஞ்சலங்களுக்கும் அல்லாஹு தாலா ஈமானிய வலுவை அல்லாஹ் நசீபாக்கி தந்து ஷரியத்தின் மீது பற்றுதலோடும் தரீக்கத்தின் மீது பிடிப்போடும் ஈர்ப்போடும் இருக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.